amavasai என்பது நம்முடைய மூதாதையர்களை வழிபடுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான நாளாகும். மூதாதையர்கள் நம்மை காண பூமிக்கு வருவதாக ஐதீகம். amavasai அன்று தர்ப்பணம் தந்த பிறகு சூரியனுக்கு தண்ணீர் படைத்து வழிபட வேண்டும். அவர்களின் ஆத்மா முக்தி அடைவதற்கான வழிபாடுகளை செய்வதால் அவர்கள் மனம் குளிர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள். இந்த நாளில் மூதாதையர்களின் ஆசிகளை பெறுவதால் பித்ரு குறைபாடு, பித்ருசாபம் நீங்கி பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக வாழ முடியும். திங்கட்கிழமையில் வரும் amavasai மிகவும் விசேஷமானதாகவும், அன்று திதி தர்ப்பணம் வழங்கினால் தந்தை வழி உறவுகளுக்கு மட்டுமின்றி தாய் வழி உறவுகளுக்கும் தர்ப்பணம் தந்து வழிபட்ட பலன் கிடைக்கும். தெரியாமல் செய்த தவறுகளுக்காக பித்ருக்களின் ஆத்மாக்களை சாந்தப்படுத்த ஏழைகளுக்கு கருப்பு எள், தயிர், பால், ஆடைகள், பழங்கள் மற்றும் உணவு தானியங்கள் வழங்குவது சிறந்த புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. ஓம் நம.